ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பான அனைவருக்கும் அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க.
சரி.
அவங்களுக்கான கேள்விகள் ஒரு ஆர்வத்தோட கேட்டது, ஐயா இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க படிச்ச நிறைய தியரி ஆஃப் லால எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நம்ம புவியீர்ப்பு சக்தின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இதுக்கான ஒரு பஞ்சபூதங்கள் அதுக்கான விசைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவே வந்து இல்லைன்னு சொல்றாங்கம்மா. அப்ப அது இல்லைன்னு சொல்றாங்கன்னா அப்ப எல்லாமே ஒரு கற்பனை. அது அந்த புவியீர்ப்பு சக்திங்கிறதே ஒரு இல்யூஷனை தான் சொல்றாங்க, நமக்கான ஒரு கற்பனையா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எல்லாமே கற்பனை, நம்ம பழக்கத்தால தான் இது கூட சொல்லுமா, நம்ம அதுக்கான ஒரு விஷயத்த தேடுறோமா? இப்ப நம்ம எதிர்க்க ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருள் ஏன் அப்படி இருக்கு, அந்த பொருள் எதை தாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்ற கேள்வி நானே கேட்டு அந்த கேள்விக்கு பதில நானே உருவாக்குறேனா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டாங்கய்யா.
அதாம்மா உண்மை. இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, இப்போ ஜெக்கு இருக்கு, அந்த ஜெக்குக்குள்ள தண்ணி இருக்கு, இது எப்படி நிக்குது? அது புவியீர்ப்பு விசை இருக்கு, அதுக்கு இந்த மாதிரி வடிவம் இருக்கு, இந்த மாதிரி டைப்ல இருக்கு, அதனால நிக்குது அப்படின்னா நம்ம கேள்வியை கேட்டு அதுக்கான பதிலும் நம்மளே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். இப்போ இதுதான் உண்மையான எலிவேஷன் தான் இது. இது என்னன்னா, நீ ஒரு பொருளை பாக்குற, என் கண்ணுக்கு தெரியுது, இதுல எப்படி தண்ணி நிக்குது, இது எப்படி நிக்குது, இப்படி நம்ம சிந்திக்கிறோம். சிந்திக்கும் போது ஏற்கனவே பழக்கமா சொல்லிக்கிறாங்க இல்லையா, இதுதான் இப்படிதான் நிற்கும், இதுதான் காரணம், இது கட்டம், இது வந்து புவியீர்ப்பு விசையில அப்படி நிக்குது, இதுதான் அந்த மாதிரி சொல்றோம்னா நம்ம அதை ஆமா நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அக்செப்ட் பண்ணி இதே போல் நம்ம ஒரு வடிவத்தை உருவாக்குறோம், அதை பெருசாவோ இல்லை சின்னதாவோ ஒரு வடிவத்தை கொடுக்குறோம். நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம இப்போ நம்ம ஐன்ஸ்டைன் சொன்னது, இப்போ பெரிய பெரிய ஞானிகள் பேசுனது, இந்த மாதிரி விஞ்ஞானிகள் சொன்னது எல்லாமே நம்ம இப்போ அதுக்கான கிளாஸஸ் தியரிஸ் எல்லாமே போகுது. இப்போ இதனால என்ன நம்மளுக்கு பயனு அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கணும். இப்போ அந்த பயன் என்னன்னா, இப்போ நம்ம எல்லாரும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், இல்லை எனக்கு அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குள்ளேயும் இருந்து, நான் அந்த லா என்ன, அந்த மேக்னெட் வேவ்ஸோட பவர் என்ன, அதோட அழுத்தம் என்ன, அந்த கிராவிட்டி என்ன இழுக்குது, எப்படி ஒண்ணுக்கு ஒன்று டைப் பண்ணி ஒன்று ஒன்று எப்படி சுற்றி வருது, இதெல்லாம் எப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணும். இப்போ அதுக்கான கிளாஸஸ், அதுக்கான பாடங்கள், அதுக்கான ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இப்போ இவங்க நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, இப்போ இது எல்லாமே ஒரு ரிலேஷன் தானா, இது எல்லாமே ஒரு கற்பனை தானா? அப்ப இது எல்லாமே கற்பனைனா அப்ப நான் ஒண்ணு இருக்குது இல்லையா? இப்ப நான்றது கற்பனையானா? ஆமா. இங்க என்னன்னா கற்பனை உண்மை அப்படின்னு ரெண்டு விஷயம் வச்சுங்களேன்.
ம்.
அப்படி ரெண்டு கிடையவே கிடையாது.
அப்படி விஷயம் கிடையாது.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு ஒண்ணு கிடையவே கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். நீ கற்பனைன்னு சொல்றதும் ஒண்ணுதான், நீ உண்மைன்னு சொல்றதும் ஒண்ணு. உன் கற்பனைக்குள்ளவும் அனைத்து விதமான இன்பத்தையும் சந்தோஷத்தையும் துன்பத்தையும் பெற முடியும். உன் நிஜத்துக்குள்ளேயும் துன்பத்தையும் வலியும் சந்தோஷத்தையும் பெற முடியும். முடியுமா முடியாதா?
முடியும், உண்மை.
முடிஞ்சிச்சா?
ஆமா.
அப்ப முடிஞ்சிச்சுன்னா இது எப்படி ரெண்டா இருக்க முடியும்?
இப்போ ஒரு கனவு காண்றோம்னா அந்த கனவுல எல்லா விஷயத்தையும் நம்ம அப்படியே ரியலைஸ் பண்றோம்.
அதான் சொல்றேன், நீ பண்றீங்கல்ல, அப்போ இது எப்படி ஒண்ணு கனவாகவும் ஒண்ணு எப்படி உண்மையாகவும் இருக்கும்? அப்படி ஒண்ணு கிடையாது.
இதுதான் உண்மை. இங்க இதை நம்ம கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். நீ கற்பனைன்னு பார்த்ததும் நிஜம்தான், நீ நிஜம்னு சொல்றதும் நிஜம்தான். நீ இல்லை இது நிஜம் இல்லைன்னு சொன்னாலும் அதுவும் கற்பனை தான். இப்ப கற்பனைன்னு ஒண்ணு இருக்குது, அது கற்பனை தான்னா கற்பனை தான், அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இது எப்ப நீங்க அதை புரிஞ்சுக்க முடியும்னா, நீங்க ஆராய்ச்சி பண்ணி இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இங்க எல்லாம் என்னன்னா, ஆராய்ச்சின்றது ஒரு அளவு வரைக்கும் தான் உங்களால பண்ண முடியும். அது யாராயினும் சரி, அதுக்கு மேல ஆராய்ச்சி பண்றதுன்றது உங்களால முடியாது. ஏன்னா ஆராய்ச்சின்றது, ஆய்வுன்றது இந்த உடல்ல ஒரு சிறிய பகுதியை மட்டும்தான் உங்களால ஆராய்ச்சி பண்ணி பார்க்க முடியும். அதுக்கு மேல எல்லாத்தையுமே உன்னால ஆராய்ச்சி பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா நீ ஆராய்ச்சி பண்ணும் போதே நீ இன்னொன்னு ஆராய்ச்சி பண்றதுக்கான வழியை உருவாக்கிட்டேன்னு அர்த்தம்.
நான் திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்ணே போவேன்.
முடிஞ்சிச்சு. நீ ஆராய்ச்சி பண்ணணும்னு போயிட்ட அப்படின்னா முடிஞ்சிச்சு உங்க கதை. எப்படி இந்த ஜெக்கை பார்த்து இந்த ஜெக்கு நிக்குது, தட்டை நீ பார்த்து சொல்லி இது எப்படி நிக்குதுன்னு கேட்டு, அதுக்கு முன்னாடி சொன்ன பழக்கத்தை எடுத்து பார்த்து அந்த பழக்கத்தை இதுல அப்படியே ஆமா இதனால தான் நிக்குது, இது இவ்வளவு பெருசா இருக்குது அதனால நிக்குது, இவ்வளவு தண்ணி பிடிக்குது, அப்ப இதுதான் இதுக்கான விஷயம், அதனால நிக்குது நம்ம கண்டுபிடிச்சியோ, அதை கண்டுபிடிச்சது அப்புறம் நீ அதுக்கப்புறம் ஒண்ணு பெருசாவோ இல்ல அதுல இருந்து ஒரு வழி வண்டிச்சுனா எல்லாமே பண்ணுவேன். நீ அதை பார்த்துட்ட, அதை உணர்ந்துட்ட, இப்ப அதே போல உனக்கு கண்டுபிடிக்கிற. இந்த கண்டுபிடிப்பு என்ன பண்ணுனா எதையும் நிறுத்தாது, ஃப்ளோட்டா போய்க்கினே இருக்கும்.
அடுத்த வருஷத்துக்கு அது கேட்கும்.
ஆமா, நீ உன் ஆராய்ச்சின்றது முடிவையோ முழுசமான தன்மையத்தை புரிஞ்சிக்க முடியுமானா முடியாதுன்றதுக்கு பேர் ஆராய்ச்சி. இது தெரியுமானா யாருக்கும் தெரிய வாய்ப்பே கிடையாது. எப்போ உனக்கு அது தெரிய வரும், இது எப்போ புரியும்னா அன்புன்றதுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது மட்டும்தான். ஏன்னா நம்மளுக்கு இங்க ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி எதையும் கண்டுபிடிச்சு நீங்க ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா உன்னோட ஆராய்ச்சியோட அளவு, அதுக்கு ஒரு அளவு கோடுன்றத சொன்னல, இந்த உடம்புல இல்ல உன்னோட சிந்தனையில ஏற்படுற ஒரு சிறிய ஒரு விஷயத்தை மட்டும் தான் உங்களால சிந்திச்சு பார்க்க முடியும். அதை தவிர்த்து எதையுமே சிந்திச்சு பார்க்க முடியாது. என்ன காரணம், ஒரு சிந்தனை கோடி சிந்தனையை உருவாக்கும். ஆனா சிந்தனை ஒண்ணுதான் நீ பண்ணிருக்க. அந்த ஒரு சிந்தனை கோடி சிந்தனை உருவாக்கி தவிர்த்து இந்த சிந்தனைக்கு உன்னால முடிவு சொல்ல முடியாது. புரியுதா?
இதுக்கான விடை கூற முடியாது.
கூட முடியாது. ஏன்னா நீ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்ட. ஆராய்ச்சி பண்றேன்னா நீ ஆய்வு பண்ற, ஆய்வுனா பிரிக்க போறேன்னு அர்த்தம். உன்னை பிரிச்சு நான் பார்க்க போறேன், இதுல இருந்து இது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு நான் பார்க்க போறேன். அதான் இப்ப நீ இதுல இருந்து இதை கனெக்டை நீ பார்த்துட்டேன்னா அடுத்தது உனக்கு கனெக்ட் ஆகும். இதை நீ தான் பார்ப்ப. நீ எதெல்லாம் நீ கண்டுபிடிச்சிட்டு இதுதான் பெஸ்ட் நீ போறியோ, அடுத்த வாரம் இதை தாண்டி போமா, இது நடந்துனே இருக்கும்.
இதுக்கு ஒரு எண்ட் எல்லாம் போகும்.
எண்டு இருக்காது. ஏன்னா எண்டு இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ பண்ணது கற்பனை, நீ செஞ்ச பாரு கற்பனையை நீ தான் பண்ற. அந்த கற்பனை நிமித்தமா ஒரு விஷயம் வெளிப்படுது. அது வெளிப்பட்ட உடனே அது உன்னோட கற்பனைக்குள்ள ஆல்ரெடி போயாச்சு. அடுத்த கற்பனை அது ஸ்டார்ட் ஆயிடும். இங்க அதான் நடக்குது. இங்க எந்த ஒரு நீங்க படிப்பு சம்பந்தப்பட்டு இப்ப நீங்க சொல்றீங்கன்னா அந்த படிப்பு சம்பந்தப்பட்டு இதெல்லாமே ஒரு படிப்பா நீங்க பார்க்கும்போது அந்தந்த ஆராய்ச்சி இது வரைக்கும் எந்தெந்த ஆராய்ச்சி எந்தெந்த அளவுல பண்ணாங்களோ அந்த அளவுல இருந்து தான் உன்னால அதையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க முடியும். அந்த ஆராய்ச்சியில இருந்து இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். அந்த எஸ்டாப்ளிஷ் என்னன்னா அந்த கற்பனை எந்த அளவு இருக்குதோ, அதுக்கப்புறம் உன் கற்பனை எந்த அளவு இருக்குதோ அந்த கற்பனைக்கு ஏற்ற வெளிப்பாடு அது இருக்கும்.
ஆனா இந்த ஆராய்ச்சின்றது உனக்கு நிம்மதி கொடுக்குமா, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா, இல்ல உனக்கு முடிவு கொடுக்குமா, இல்ல மிக மாதிரிய சந்தோஷத்தை கொடுக்குமான்னா அதுக்கு இந்த ஆராய்ச்சின்றது எந்த விதத்திலையும் உதவாது. ஆனா ஒண்ணுத்துக்கு மட்டும் உதவும். நீங்க உங்களை இங்க பெரிய பேர் எடுக்கிறதுக்கு, நீங்க சிறந்த விஞ்ஞானின்னு சொல்றதுக்கு, உங்களுக்கு பொருள் ஈட்டுறதுக்கு, எல்லாத்துக்குமே அது உதவும். அதை எடுத்துன்னு வந்து நீங்க இந்த எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது, மிகப்பெரிய சந்தோஷம் வேணும், எனக்கு பெரிய சுதந்திரம் வேணும், எனக்கு நிம்மதி வேணும், இருக்குதுல்ல, நித்தியமான இன்பம் வேணும்.
கட்டாயமா
இது வேணும் அப்படின்னா நீ இந்த ஆராய்ச்சிக்குள்ள போய் இதை எடுக்க முடியாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்குதா, இப்படிலாம் கூட ஒரு நிகழ்வு இருக்குதா தெரிஞ்சுக்கலாம். அந்த தெரிஞ்சுக்கிறதுனால உனக்கு வந்து என்ன ஆகும்னா அதை பத்தி நீ ஆராய்ச்சி பண்ணிட்டு போனா, நீ படிப்பு சம்பந்தப்பட்டு இப்போ ஒரு ஜாப் செய்யறாங்க, அந்த ஜாப்ல இருந்து இன்னொரு ஜாப் எக்ஸ்ட்ரா செஞ்சாங்க, அந்த மாதிரி போகும். அது என்ன ஆகும்னா ஒரு ஜாப் தான் ஆரம்பிச்சா இன்னைக்கு எவ்வளோ கோடி ஜாப் செய்யறாங்க, ஆனா அதை தாண்டி இன்னும் ஜாப் போயினே தான் இருக்குது, எந்த தப்பே கிடையாது. அது ஆராய்ச்சிக்கும் அதுதான். நீ ஒரு ஆராய்ச்சி பண்ற, ஒரு அணு ஆராய்ச்சி பண்ற, புரியுதா, அண்டத்தை பத்தி நீ ரிசர்ச் பண்ற, அதை பத்தி நீ யோசிக்கிற, காந்தாற்றலை பத்தி எதெல்லாம் பத்தி நீ ஆராய்ச்சி பண்ற, அந்த ஆராய்ச்சி இன்னொன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டிட்டே போகுமே தவிர்த்து முடிவோ இதுதான் அதோட எண்டு பாயிண்ட்ன்றதை உங்க யாருனாலையும் அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா உன் ஆராய்ச்சி அப்படின்னு நீ ஆரம்பிக்கும் போதே முடிஞ்சிச்சு கதை. அது ஆராய்ச்சி நோக்கி தான் போகும். முடிக்கணும், எண்டு வேணும், அதை பத்தி தான் எனக்கு புரியணும். மற்றபடி எனக்கு ஆராய்ச்சி வேணும், அதை புதுசா பார்க்க வேணாம், நான் தெரிஞ்சுக்க வேணான்ற எண்ணம் உங்ககிட்ட வந்தா மட்டும்தான் அது நீ முடிவுக்குள்ள, முழுமையான இன்பத்துக்குள்ள, சுகத்துக்குள்ள, சுதந்திரத்துக்குள்ள கூட்டு போகும். நான் இதை ஏன் இப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நீங்க கேட்ட கேள்வியோ நீங்க இப்ப செய்யற படிக்கிற படிப்புலையோ எந்த இதுவுமே கிடையாது. நார்மலான ஒரு வாழ்க்கைய வாழ்றீங்க. எப்படி ஒருத்தர் உலகியல் வாழ்க்கைய வாழ்றாரோ, ஒரு கம்மியான சம்பளத்துக்கு ஒரு வேலையை போய் ஒரு பொருளை இட்டு ஒரு குடும்பத்தை பார்த்துட்டு அதே வேலையை தான் நீங்க ஆராய்ச்சி பண்றவங்களும் அதான் பண்றீங்க. ஒரு நார்மலா வேலை செய்யற அதான் பண்றாரு, ஒரு பெரிய கம்பெனி கட்டின்னு வாழ்றவர் அதான் பண்றாரு. ஒரு நீங்க நார்மலான ஒரு தவங்கள் ஞானங்கள் ஒரு அந்த மாதிரி அந்த செயல்களுக்கு போய் முக்தி சிக்தி போறாங்க இல்லையா, அவங்களும் நார்மலான ஒரு ஸ்டேஜுக்குள்ளதான் அவங்களும் டிராவல் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நிலையில போய் நிற்பாங்க. இப்ப நீ ஒரு விஞ்ஞானி ஆயிட்டேன்னா உனக்கான இடம் வேற லெவலு, ஒரு பெரிய பணக்காரன்னா அவருக்கான இடம் வேற லெவலு, ஒருத்தர் இங்க ஒரு ரீச்சா இருக்கிறாரு, ஒரு கஷ்டப்பட்டு வேலை அவருக்கான இடம் வேற லெவல். ஆனா எல்லாரும் ஒரே விஷயம் தான் பண்ண வாழ்ந்தாகணும். எல்லாரும் அடுத்த சுகம்ன்றது சுதந்திரம் என்னன்னு தேடி ஓடி ஆகணும். உண்மைதானே? இப்போ ஆமா, அது இதுதான் இப்படிதான் போகும்.
அடுத்ததுக்கான விஷயத்தை நோக்கி வரும்.
இந்த போறதுனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கவோ அந்த மூலத்தை அறியறதுன்றது கஷ்டம். ஆனா நீங்க எல்லாரும் ஆசை தான், உங்க எல்லா ஆசை தான், அதுக்கான பயணம் தான் இது. இது எப்படின்னா சிறிய பயணம். இந்த பயணத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்கிற அந்த அறிவோ அந்த அனுபவம் பெற முடியாது. ஆனா ஒரு சிறியதை பெறலாம். பெற்று நீங்க பார்த்து அந்த வாழ்க்கையை லீட் பண்ணின்னு ஒரு கண்டுபிடிப்பானே நான் கண்டுபிடிச்சேன் அந்த மாதிரி வச்சுக்க போறோம். ஆனா நம்ம எல்லாரும் அன்புன்றதுக்குள்ள பிறர் வழியை உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் வழி. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். வழின்றது தான் ஆராய்ச்சி. இப்ப நீங்க வழி நான் சொன்னேன் இல்லையா, வழி நீ ஆராய்ச்சி பண்ணா உனக்கு கிடக்குறது வழிதான், உண்மைதானே? நீ ஏதோ ஒன்று ஆராய்ச்சி பண்ற, ஏதோ ஒன்று ஆய்வு பண்றேன்னா உனக்கு அடுத்த ஆராய்ச்சி எப்படிங்க, அடுத்த விஷயம் எப்படிங்க, புரியுங்களா? வழிதான் அது. ஆனா அந்த வழி வழி இப்ப நீ ஆராய்ச்சின்னு போகும்போது அது வெறும் வழி. வழி அதுல இருந்து வரப்போற அந்த வழி மட்டும்தான் உன்னை மூலத்துக்குள்ள கொண்டு போகும். ஏன்னா பெயின் வந்து அந்த பெயினுக்கு அப்புறம் வர வழி மட்டும்தான் உன்னை அந்த அறிவுக்குள்ள கொண்டு போகும். நீ ஆராய்ச்சி அப்படின்னு போயிட்டேன்னா அந்த ஆராய்ச்சிக்குள்ள வெறும் பாதையை மட்டுமே தேடி போற, பெயின்ன்ற ஒரு விஷயம் அதுல இல்லை. இல்லாதனால மூலமான ஒரு அறிவோ, நீ என்னென்னலாம் ஆராய்ச்சி இது வரைக்கும் எந்த ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணோம் அந்த ஆராய்ச்சிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு தூக்கி போடுற அளவுக்கு ஒரு பேரறிவு வரணும்னா பிறர் வழியை உன் வழியை எண்ணும் போது மட்டும்தான் அதுக்குள்ள வெளிப்படும். இதுவும் ஆராய்ச்சி. இதுதான் மிகப்பெரிய ஆராய்ச்சி.
கட்டாயமா.
இந்த ஆராய்ச்சியை செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டா அதுல ஏற்படுற அறிவு உங்களுக்கு பட்டவர்த்தமா காட்டும், லைவா பார்க்க முடியும். நீ எதெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணி கருவியை கொண்டு பாக்குறியோ இது எல்லாத்தையுமே நேரஸ்டும் கண் கொண்டே பார்க்கலாம். என்ன காரணம்னா, நீ என்ன ஆராய்ச்சியை நீ பண்ணி நீ பார்க்கணும்னு ஆசைப்படலாம், அது ஒரு கருவி வேணும், அதுக்கு பெரிய சொல்லு வேணும், அதுக்கு பெரிய ஒரு பிளேஸ் வேணும், எல்லாமே வச்சுதான் நீ அந்த ஆராய்ச்சியை பண்ண முடியும், செய்ய முடியும், அதை தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள நீ ஆழ்ந்து போனேன்னா எல்லாமே நீயா பார்க்கக்கூடிய தகுதி நீ ஏற்படுத்திப்ப அப்படின்னா, ஒருமை குணம் உங்ககிட்ட இருக்கும்னா, நீங்க இப்போ ஏன்னா நீங்க எல்லாரும் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோம், எல்லாரும் வாழ்ந்துக்கிறீங்க, அதுக்கான ஒரு கேள்வி, அதுக்கான இது நான் அதுக்கான பதில்ஸ் கிடையாது. இப்ப நான் சொல்ற பதில் மூலமான பதிலே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் எல்லாருக்கும். அன்பு கமத்துக்குள்ள போகும்போது அந்த ஆராய்ச்சி பண்ற ஆராய்ச்சி கூடமே நீன்னு தெரியும், அதுல ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண பொருளும் நீன்னு தெரியும், அந்த ஆராய்ச்சி பண்ண போற கருவி நீன்னு தெரியும். இந்த அளவுக்கு ஒரு மூலமான அறிவு நீங்க எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம் அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள ஆழ்ந்து போகும்போது. ஏன்னா நீங்க அன்புன்ற ஒரு பொருளை உங்க யாருனால நினைச்சாலும் ஆராய்ச்சி பண்ண முடியாது, அதை ஆய்வு பண்ண முடியாது. உன் உணர்வை நீ ஆய்வு பண்ண முடியுமா? முடியாது.
முடியாது.
அன்பை நீ ஆய்வு பண்ண முடியுமா? முடியாது. ஒருமை குணத்தை ஆய்வு பண்ண முடியுமா? ஏன்னா இப்ப நான் சொல்றது எல்லாமே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்குள்ள ஏற்படுற ஒரு மூலமான ஒரு விஷயம் அது. அதுக்கு உருவமே கிடையாது. ஏன்னா உருவம் இல்லாத அது வெறும் உணர்வா மட்டுமே இருக்கிற ஒரு பொருள். அந்த பொருள் இங்க எல்லாத்துக்குள்ளயும் பதிமாறு. அந்த படிமத்தை உங்களால லைவா பார்க்க, அந்த எந்த ஒரு கருவி கொண்டு அதை மட்டும் பார்க்க முடியாது. அதை காட்டினா ஒரு டைப்பை காட்டும், ஒண்ணுத்துக்கு ஒண்ணுக்கு மேக்னெட் பவரை காட்டும், மத்த அதுக்கு மேல அதனால காட்ட முடியாது. ஏன்னா கருவினால அதை தான் பண்ண முடியும். ஏன்னா அதுக்கு கருவி வச்சு பண்ணக்கூடிய அதை பார்க்கக்கூடியது கிடையாது. அதுல இங்க அதான் யாருக்கு தெரியும், கருவி வச்சு பார்த்தலாம், நம்ம அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி, அதை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய பொருளை ஆராய்ச்சி பண்ண முடியாது. நீ ஒரு கருவியை கொண்டு போயிட்டாலே அதுக்குள்ள அன்பு இல்லைன்னு அர்த்தமாயிடும்.
நீ ஆராய்ச்சி பண்ணாலும் ஒரு கருவியை கொண்டு போயிடுவேனாலே அவன்கிட்ட அன்பு போயிடுச்சுன்னு அர்த்தம். அன்பு போயிட்டா அந்த அன்புன்ற பொருளை வச்சு நீ எப்படி அந்த அன்பே இல்லாத ஒரு பொருளை வச்சு எப்படி அன்பு ஆராய்ச்சி பண்ண முடியும்?
கட்டாயமா.
உணர்வே இல்லாத நீ எப்படி உணர்வுள்ள ஒரு உணர்வு போய் எப்படி ஆராய்ச்சி பண்ண முடியும்? முடியாது.
உணர்வு கொண்டுதானே உணர்வை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். அப்ப எதை பண்ணும்? அதுக்கு எல்லாத்துக்கும் மூலம் அதை எல்லாத்தையும் பார்க்க முடியும். இந்த ஒரு கருவினால முடியும். அது எப்ப முடியும்? அன்பு அதீதமானால் மட்டுமே முடியும். நீங்க எவ்வளவு கருவிக்கு ரெஸ்பான்ஸ், நிலவுக்கு ரெஸ்பான்ஸ், சூரியனுக்கு ரெஸ்பான்ஸ், காத்துக்கு ரெஸ்பான்ஸ், எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படியே அள்ளி கொடுக்குறீங்க எல்லாரும். செல்வத்துக்கு இன்னும், பொருளுக்கு இன்னும், அழகுக்கு இன்னும், எல்லாத்துக்குமே கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டியை இந்த தேகத்துக்கு, இந்த தேகத்திலிருந்து வெளிப்படுற சத்தத்துக்கு, இதுல ஏற்படுற உணர்வுக்கு, இதுல ஏற்படுற அன்பின் வெளிப்பாடுக்கு நம்ம யாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கல. ஏன்னா அது முழுக்க முழுக்க இந்த உடல் ஃபுல்லாவே நிறைஞ்சிருக்குது. அது உணர்வா இருக்குது, அது அன்பா இருக்குது. உண்மைதானே? அது இருக்குது அப்படின்னு சொல்றதே அதுவாவே இருந்து சொல்லி இருக்கிறதுக்கு அது அறியல.
தன்னைத்தானே உச்சரிக்கிறது அறியல.
ஆமா, அதுக்கு அது அறியல. அறியலன்னா இப்ப நீ ஏன் தான் என் உடல்ல தான் வார்த்தை வருது. இப்ப நான் அறிஞ்ச வார்த்தை, நான் அதை அறிஞ்சதுனால தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இது எது ஆராய்ச்சி பண்ண முடியும்? இதை இதுதான் ஆராய்ச்சி பண்ண முடியும். இந்த ஆராய்ச்சி ஒண்ணுதான் முழுமையான ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி முன்னாடி நீங்க எந்த ஆராய்ச்சின்னு நீங்க சொன்னாலும் அந்த ஆராய்ச்சி இது ஒரு சின்ன தூசியை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததா தான் வரும். ஏன்னா அன்பையும் உணர்வையும் நீங்க ஆராய்ச்சி பண்ணும் போது மட்டும்தான் நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ, எது நீங்க மூலம் நினைக்கிறீங்களோ, எது சுகம்னு நினைக்கிறீயோ, எது சுதந்திரம்னு நினைக்கிறியோ, அதை நீ உணர முடியும், அதை நீ ருசிக்க முடியும். இறைவனை பார்த்துருக்கனா, கடவுளை பார்த்துருக்கனா, அதை உணர முடியுமா? அதை எவ்வளவு முடியும்? அதை உணர முடியும், அதை ருசிக்க முடியும். ஏன்னா அதுவே நீயா தான் இருக்குதுன்றது நீ உணரணும்னு ஆசைப்பட்டா மட்டும்தான் அது நடக்கும். அது உணர்வா இருக்குது, அது உண்மையில் இருக்குது. அது அன்பா இருக்குது, அது உண்மையில் இருக்குது. பார்க்க முடியாத பொருளா இருக்குது, அது இப்ப என்னிலிருந்து வெளிப்பட்டு சத்தமா வெளிவருது. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அப்போ அதை நீங்க ருசிக்கணும், அதை நீங்க தெரிஞ்சுக்கிறது ஒண்ணுதான் முடிவா இருக்கும், சுகமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். மற்றபடி நீங்க ஒண்ணு ஆராய்ச்சி பண்றேன், நான் உன்னை பார்த்துட்டேன், இதை தெரிஞ்சுட்டு இதை புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறது அந்த நேரத்துக்கான சந்தோஷம். இதுதான் காணல் நீர், கற்பனை, இது ஒரு மாயன்னு சொல்றோம் பாத்தீங்களா? இதுவும் மாயதான், இதுவும் மாயதான். ஆனா இந்த மாயையே, மாயன்றதும் உண்மைன்றதும் எல்லாம் ஒண்ணு, கற்பனைன்றதும் உண்மைன்றதும் ஒண்ணு. இது இருக்கிற வரைக்கும் இது உண்மைன்னு ஒண்ணு சொல்லும், கற்பனைன்னு ஒண்ணு சொல்லும், ரெண்டுமே சொல்லினே இருக்கும். ஏன்னா இதை வச்சுதான் இது ஓட்டினே இருக்குது வண்டியை. இதுக்கு பேர் ஏற்றத்தாழ்வு, இதுக்கு பேர் நல்லது கெட்டது, இதுக்கு பேர் இருட்டும் பகலும். இப்ப இதுதான் கற்பனை நிஜம். கற்பனைன்றதும் கற்பனை தான், நிஜன்றதும் கற்பனை தான்.
கற்பனைன்றது நிஜம்னு சொல்லலாம், நிஜன்றது நீ கற்பனைன்னு சொல்லலாம், மாத்தியும் சொல்லலாம், தப்பு. ரெண்டுமே ஒரே பொருள் தான். அதுல எந்த ஒரு துளி அளவு கூட இதுக்கும் அதுக்கும் வேற்றுமை இருக்குதுன்னா கிடையாது.
ரெண்டும் ஒரே பொருளே குறிக்கும்.
சேம். இங்க ஒரு பொருள் தான் இருக்குது. அந்த ஒரு பொருள் ரெண்டா மாறிக்குது. அது உண்மைன்னு ஒண்ணு சொல்றீங்க, கற்பனைன்னு ஒண்ணு சொல்றீங்க, கெட்டதுன்னு ஒண்ணு சொல்றீங்க, நல்லதுன்னு ஒண்ணு சொல்றீங்க, இருட்டுன்னு ஒண்ணு சொல்றீங்க, பகல்னு ஒண்ணு சொல்றீங்க, வெள்ளைன்னு சொல்றீங்க, கருப்புன்னு சொல்றீங்க. இந்த ரெண்டு விஷயம் தான். இது இப்படியும் அப்படியும், இது இப்படியும் அது அப்படியும் போட்டு, அதுதான் இந்த ஏக்கமா இருக்குது. இந்த ஏக்கம் இருக்கிற வரைக்கும் இந்த ரெண்டு சொல்லு நிற்கும். இதுக்கு பேர் கற்பனை, நிஜம். இதை நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இந்த புரிதலை உனக்குள்ள வரணும்னா அது உணர்வு தான் அதை போய் பிடிக்க முடியும். உன்னில் ஏற்படுற அந்த அன்பு தான் அதை வெளிப்படுத்த முடியும். அதை புரிஞ்சுக்கணும், அதை உணரணும், அதை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு இந்த கருவி தான் அதுக்கு பயன்படும். இப்ப நீங்க எல்லாரும் ஆராய்ச்சி பண்றீங்க. எதை ஆராய்ச்சி பண்றீங்க? இது தெரியுதா, இந்த மாதிரி சொன்னாரியா, இந்த சைடு சொல்லி அந்த சைடு சொல்லி, எல்லாம் வெளியே ஆராய்ச்சி, உள்ள ஆராய்ச்சி ஒண்ணு கூட கிடையாது.
தன்னைத்தானே யாருமே ஆராய்ச்சி
தன்னைத்தானே. ஏன்னா உள்ளும் புறமும் ஒரே மாதிரி இருந்தாலும் நீ வெளியேன்னா உன் பார்வைக்கு, உன் அறிவுக்கு, உன் சிந்தனைக்கு என்ன இருக்குது அதான் பார்க்க முடியும். ஆனா உள்ள வந்துட்டேன்னா இந்த உள்ளன்றது எல்லாத்தையும் அடக்கணும் பொருள் உள்ள. வெளியேன்னா அது அதோட உள்ளன்றது நீ போக முடியாது உன்னால. ஏன்னா அது உருவம் பெருசு. உன்னோட அறிவும் உன் சிந்தனை உன்னோட செயல்பாடு ஓரளவு தான் போக முடியும். அதான் சொன்ன, உன் ஆராய்ச்சி நீ வெளியே போய் ஆராய்ச்சி பண்ணா ஒரு துளிதான் ஆராய்ச்சி பண்ண. உனக்குள்ளே வந்து நீ ஆராய்ச்சி பண்ணா மூலத்தையே ஆராய்ச்சி பண்ணிடலாம். ஏன்னா எல்லாம் உனக்குள்ள அடக்கமா இருக்குது. உனக்குள்ள நீ டிராவல் பண்ணும்போது, உன் உணர்வோட டிராவல் பண்ணும்போது, உன் அன்போட டிராவல் பண்ணும், உன் ஒருமை குணத்தோட நீ டிராவல் பண்ணும்போது மட்டும் இந்த மூலமான அறிவை நம்மளால வர முடியும். ஏன்னா இதுதான் நீங்க இது வரைக்கும் யாருமே உணர முடியாத, புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயம் இதுதான். ஆனா இது ஈஸியா முடியுமானா முடியும். அன்புன்ற ஒரு தன்மை அதீதமாகணும், ஒருமை குணம் வரணும், அனைத்தும் நான்ற புரிதல் புரிஞ்சவன். அனைத்தும் நான், நான் எது செய்யணும் எனக்கு தான் செய்யணும்னு சொல்லுவேன். ஏன்னா இங்க எல்லாமே நான் தான். அதே வார்த்தையை நீயும் சொன்னா எல்லாமே நீ தான். இந்த ஒரு சொல்லுதான் ஒரு, இதுக்கு பேர் தான் பேரன்பு. அன்புன்னு சொன்னீங்கன்னா இதுதான் பேரன்பு. இந்த அன்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எல்லாருமே இங்க சுகமா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும். இதுதான் என் ஆசையா இருக்கு. ஏன்னா எல்லாமே நீயா இருக்க, அப்போ நீ சுகமா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும் நீ சொல்லுவ. அந்த சுகமா சுதந்திரமா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்னா அப்போ இந்த ஏக்கம் இல்லாம போனா, இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாம போனா, இங்க நல்லது கெட்டது இல்லாம போனா, இந்த இருட்டு பகல் இல்லாம போனா, மாயன்னு ஒண்ணு உண்மைன்னு ஒண்ணு இல்லாம போனா மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கோசம் தாங்க இந்த இயற்கை இத்தனை கோடி யுகமா இத்தனை ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணி இத்தனை ஒரு விஷயமா இது கிரியேட் ஆயின்னு இருக்குது. நம்ம இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை உணரக்கூடிய ஒரு பொருள் நம்ம நார்மல் லைஃப், அன்றாட ஒரு வாழ்க்கை, பிறர் சந்தோஷமா பிறர் சூப்பரா இருந்தா பாராட்டுவாங்க, பிறர் மகிழ்ச்சின்னு பிறர் என்னை பார்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிறிய சிறிய எண்ணத்துக்கோசம் நம்ம ஓடி வரோம். இப்ப நம்ம வாழ்றதே ஆராய்ச்சி தான்.
நீங்க வாழ்றீங்களா ஒரு வாழ்க்கை, இதுவே ஆராய்ச்சி தான். இதுவே தெரியல நம்மளுக்கு.
முழுக்க யாரும் ஆராய்ச்சி பண்ணல.
இதுக்கு இதுவே நம்ம ஆராய்ச்சி தான் பண்ணுவோம். நான் இப்படி வாழ்வேங்க, நான் இப்படி இருப்பேங்க, நான் இப்படி போவாங்க, இப்படி பண்ணா இது கிடைக்கும், அது பண்ணா அது கிடைக்கும். ஆராய்ச்சி தான் பண்ற.
கட்டாயமா.
இதை போட்டு சேர்ந்தா இந்த டேஸ்ட் வரும், இது ஒரு ஆராய்ச்சி. இங்க இருந்து இந்த வயசுல இப்படி போய் இப்படி பண்ணா இந்த மாதிரி உடம்பு, இது ஒரு ஆராய்ச்சி. எல்லாமே ஆராய்ச்சி தான். இந்த ஆராய்ச்சி எல்லாம் நடக்குது பாரு, சுத்தி சுத்தி உன்னை சுத்தலே விட்டுருக்க. ஏன்னா நீ ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்ச, ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சா முடியாது.
அன்புக்குள்ள போகணும்.
அன்பு செய்யணும்னு ஆசைப்படு, கருணையா இருக்கணும்னு ஆசைப்படு, ஒருமை குணத்தை வளர்த்துக்கணும்னு ஆசைப்படு, ஆட்டோமேட்டிக்கா முடிவு வந்துடும் நம்மளுக்கு. நீ ஆராய்ச்சி தான் பண்றீங்க. நீங்க உலகில் வாழ்க்கை வாழ்றது ஆராய்ச்சி. நீ என்னென்ன பண்ற இது எல்லாமே ஆராய்ச்சி. நீ ஆராய்ச்சி கூடத்துக்கு போய் பண்றது ஆராய்ச்சின்னு நினைச்சிட்டேன். உண்மைதானே? பெரிய படைப்பு கொண்டு போய் அப்பா அதுதான் படைப்பு அப்படின்னு நினைக்கிறேன். நீ சிறிய விஷயமா செய்த படைப்பு தான்ப்பா, பெருசா செஞ்சாலும் படைப்பு தான். நீ இப்போ ஒரு ஆய்வு கூடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணலாம், ஆராய்ச்சி தான். நீ ஒரு வீட்டுல உட்காந்து ஒரு சமையல் பண்ணாலும் அதுக்கு பேர் ஆராய்ச்சி தான். நீ ஆராய்ச்சி என்ன பண்ற? இந்த காயோட இதை சேரு, இதோட இதை சேரு, அப்பதான் இன்னும் அவனு ஏற்கனவே அந்த ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க.
கட்டாயமா.
பண்ணதுனால இப்படிலாம் போட்டுக்கிறான், இப்படி போட்டாதான் இந்த குழம்பு சுவையா வரும், கலரா வரும், கரெக்டா வரும். அவர் ஆராய்ச்சி பண்ணி இந்த இந்த போடுங்க, இந்த மாதிரி ஒரு லிக்விட் வரும்ட்டாரு. உண்மை. இந்த கெமிக்கல் எப்படி ஆராய்ச்சி பண்ணுவாங்க? இந்த கெமிக்கல் ஆட் பண்ணுங்க, இது இந்த கெமிக்கலா உங்களுக்கு உருவாகும், இந்த கெமிக்கல் தர போட்டா இதுல இருக்கிறது கிளீன் பண்ணும்.
ஆமா.
இவ்வளவுதான். இதுதான் நம்ம எல்லாரும் பண்றோம். பார்க்க பார்த்தா நம்ம எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணி நீங்க ஆராய்ச்சி தான் பண்றீங்க. இந்த ஆராய்ச்சினால பெரிய மாற்றம் வராது. சந்தோஷமா ஜாலியா சொல்ல, இப்ப நம்மளே வாழ்றோம், எவ்வளவு கஷ்டமா எவ்வளவு இருக்கிறதுல மிகப்பெரிய கடினத்துல வாழ்றோம், ஜாலியா இருக்கிறோம், சூப்பரா இருக்கு, சந்தோஷம். இது எப்படி சொல்றோம்? ஏன்னா நீ எங்க நிக்கிறியோ அந்த இடத்துக்குள்ள ஒரு அறிவு மட்டுமே உங்ககிட்ட இருக்கிறதுனால அதுல இருக்கிற சந்தோஷம், அதுல இருக்கிற மகிழ்ச்சி மட்டும் எடுத்துக்கின்னு அதுல இருக்கிற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே அது வாழ்ந்து அதை முடிக்குது. ஆனா இது மொத்தமும் எதுக்கு நடக்குது? மொத்தத்துக்கும் முடிவு நடக்கணுன்றதுக்கோசம் இந்த சிறிய நிகழ்வு நடக்குது, இந்த மிகப்பெரிய நிகழ்வு நடக்குது. ஆனா இதுக்கு முடிக்கணும் அப்படின்னா இதுக்கு முக்கியமான இன்பம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்மன்றதான் இங்க அனைத்துமா இருக்குது. நீ சொல்ற கேலக்சி, ஸ்டார்ஸ், நட்சத்திரம் எல்லாமே ஒண்ணுதான். அது எல்லாமே உன் உடம்புக்குள்ளே இருக்குது, வெளியும் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் இது மாறணும்னு எண்ணம் இருக்குது. எல்லாமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும் எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது. அதுக்கோசமே இந்த பயணம் இங்க நடந்துருந்தது. நீங்க பண்ற ஆராய்ச்சின்றதும் அதுக்கான ஒரு வழிக்குள்ள போறதாகவும் உங்களோட சிந்தனை. ஆராய்ச்சி பண்ணும்போது நான் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் ஆயிட்டேன், நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சு அது பெரிய பிரம்மாண்டமா. நீ என்ன பிரம்மாண்டமா பேசினாலும் அதை மீறிய பிரம்மாண்டன்றது நீதான்.
கட்டாயமா.
நீ என்ன ஆராய்ச்சி பண்ணாலும் உனக்குள்ள நீ பண்ணாத வரைக்கும் அந்த ஆராய்ச்சியோட தன்மை ஒரு சிறியதுதான். அந்த ஆராய்ச்சின்றது நம்ம அன்பும் நம்மளுக்குள்ள ஏற்படுற அந்த உணர்வு தன்மையும், உணர்வு நுட்பம், உணர்வு விரிவாக்கம், இந்த ரெண்டு தான் அதோட மூலம். உணர்வு விரிவாக்கம்ன்றதும் உணர்வு நுட்பம்ன்றதும் ரெண்டுமே ஒண்ணு தெரியுமா? உணர்வு விரிவு ரொம்ப பெருசுங்க, உணர்வு நுட்பம் அது எவ்வளவு சிறுசுங்க. நீங்க பாரு, நுட்பமும் விரிவும் ரெண்டு ஒண்ணு, உண்மையா இல்லையா?
உண்மைதாங்கய்யா.
இது தெரியுமா உங்க யாருக்காவது? நான் தெரியாம கேக்குறேன். உணர்வு நுட்பமாவதும் உணர்வு விரிவடைறது ரெண்டுமே ஒண்ணு. அப்ப இது ரெண்டுமே ஒன்னா இருந்தா அப்ப இங்க இருக்கிற இருட்டு பகலை, கெட்டது நல்லது, நன்மை தீமை, ஏற்றத்தாழ்வு ஒன்னாதானே இருக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
இது நம்ம ஏன் இதுதான் ஆராய்ச்சி பண்ணா கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆராய்ச்சி பண்ணா கூட கண்டுபிடிக்க முடியுமான்னு தெரியல, என்னால சொல்ல முடியும். ஆமான்னு நீ உணர்வு நுட்பமானா அந்த நுட்பம் என்ன பண்ணா எந்த ஒரு இடத்துக்குள்ளேயும் போகும். அது நுட்பம்னா அதுதான் அர்த்தம், உண்மைதானே? உணர்வு நுட்பம்னா நீ எந்த ஒரு சிறிய துவாரம் எந்த ஒரு நுண்ணியமான இடத்துக்குள்ளேயும் போகும். அப்போ போகுதுன்னா அதோட தன்மை எவ்வளவு பெருசா இருக்கும் பாரு. அதே உணர்வு விரிவடையுது, எல்லாமும் அதுவா தாங்க இருக்குது. புரியுதா சொல்றது? இது எப்படி அதுல கனெக்ட் ஆகுதுன்னா விரிவடையும் போது அனைத்துமே அது கவர் பண்ணிக்கும் போது கவர் ஆயிடுது. அதுக்குள்ள ஒண்ணுத்துக்குள்ள உள்ள போகும்போது எவ்வளவு ஒரு சின்னதா உள்ள போயிடுதுங்க அது. புரியுதா சொல்றது? எவ்வளவு நுண்ணியத்துக்குள்ளேயும் போகக்கூடிய தன்மைன்றதுதான் உணர்வு நுட்பம். அந்த உணர்வு நுட்பன்றது விரிவடைஞ்சா அனைத்துமே அதுக்குள்ளதான் அடக்கமாயிடும். ரெண்டு பொருளுமே ஒரே விஷயம். இதை நம்ம அறியறது தான். இதை அறிஞ்சு இந்த நடக்கிற அனைத்து நிகழ்வுமே இந்த நுட்பமும் வேண்டாம், விரிவும் வேண்டாம். இதை நம்ம சொல்லணும். இப்ப நம்ம பாருங்க, நம்ம எவ்வளவு நுட்பமா இருந்திருக்கோம். சின்னதா இருந்தோம், சிறு துளியா இருந்தோம். இன்னைக்கு அப்படியே விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு இவ்வளவு பெருசா வந்துட்டோம். புரியுதா?
புரியுதுங்க.
ஆனாலும் இந்த உள்ள இருக்கிற உணர்வு அதுக்கேற்ற மாதிரி வளருது. ஆனா அந்த உணர்வை நீ நுட்பமாக்கணும், அந்த உணர்வை இன்னும் விரிவடையணும் அப்படின்னா உன்ட்ட அன்புன்ற ஒரு தன்மை அதீதமாகும் போது நீ இந்த உடலா இருக்கும் போதே நானே அனைத்துமா இருக்கின்ற அறிவு உனக்குள்ள புறப்படும். எனக்கு வந்திருக்குது அதெல்லாம். இங்க இருக்கிற எல்லாமே நானா தான் தெரிஞ்சிருக்கிறேன், நான் நானா பார்த்துருக்கிறேன், அந்த உணர்வோட அப்படியே கலந்துருக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் உணர்வு இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் அன்பு இருக்குது. அந்த உணர்வோட நீ கலக்க முடியுமானா கலக்க முடியும். உணர்வு விரிவாகும் போது கலக்க முடியும், உணர்வு நுட்பமாகும் போது கலக்க முடியும். என் உணர்வு நுட்பமாகி எல்லாத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு என் உணர்வு விரிவடையுது. புரியுதா சொல்றது? அப்படிதான் நான் அதை உணர்ந்திருக்கிறேன். இந்த உணர்வுன்றது தான் அறிவு. இதை விட ஒரு ஆராய்ச்சி நம்ம தேடினா கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஆராய்ச்சியை நம்ம பண்ணோம்னா நமக்குள்ள அன்புன்ற ஒரு விஷயம் அதீதமாகும் போது, ஒருமை குணம் வரும்போது, பிறர் வழியே உன் வழியா நீ எண்ணும் போது மட்டும்தான் இந்த ஆராய்ச்சியை பண்ணக்கூடியது, இந்த ஆராய்ச்சி கூடமும் இந்த ஆராய்ச்சியாளனும் இந்த ஆராய்ச்சிக்கு முடிவு தரக்கூடிய தன்மை எல்லாமே ஒண்ணுக்குள்ள அடக்கமா இருக்குதுன்றதை நம்மளால உணர முடியும். இதுதான் மூலம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம அறிஞ்சு இங்க நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்கும் ஸ்டாப் பண்ணி நம்ம உலக உயிர்ல நித்தியமான பேர்ம நிலைக்கு போகணுன்ற ஆசை நம்ம படுறதுக்கோசம் இந்த இயற்கைன்ற அந்த சராசரமே சேர்ந்து உருவாக்குனது இந்த தேகம். இந்த தேகத்திலிருந்து வெளிப்பட்ட அது அன்பா மட்டுமே இருக்கணும், ஒருமை குணமா இருக்கணும். பிறர் வழியே நம் வழியா எண்ணுவதே சாதனையா இருக்கிறது மட்டுமே மிகப்பெரிய ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சியை யாரு பண்றீங்களோ உங்களோட ஆராய்ச்சி திறனும் உங்களோட அறிவு விரிவாக்கமும் உங்க அறிவு நுட்பமாகவும் வேற லெவல்ல இருக்கும். ஆராய்ச்சி கூடமே ஆராய்ச்சி சென்டரே எதுவுமே இல்லாம நீயே ஆராய்ச்சி கூடமா இருப்ப, நீயே ஆராய்ச்சி சென்டரா இருப்ப, நீயே அந்த ஆராய்ச்சியில நீ பார்த்த அந்த ஆச்சரியப்படக்கூடிய பெரும் நிகழ்வா நீயா இருப்ப. இந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மையும் தகுதியும் உணர்வு நுட்பமாகும் போது நம்மளுக்குள்ள நடக்கும். அதுக்கு நம்மளுக்குள்ள அன்பும் கருணையும் ஒருமை குணமும் பிறர் வழியை நம் வழியா எண்ணுவதை நம்ம சாதனமா கொள்ளும் போது நம்மளே ஆராய்ச்சி கூடமா மாறி இந்த முழுமையான இந்த நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுக்குமே ஸ்டாப் பண்ணி நித்தியமான பேர்மையை இந்த உலக உயிரெல்லாம் போறதுக்கான ஒரு நிகழ்வை நம்மளால 100% ஏற்படுத்த முடியும்.
சிறப்புங்க, சிறப்புங்க. மிக்க நன்றிங்க.
நன்றிமா, மிக்க நன்றி.